அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நடந்த நியூஸ் பற்றி நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்கேவோட அந்த கட்சி வந்து ரெண்டாக உடையிற சூழ்நிலை அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. இது வந்து ஒரு விஷயத்தில் வந்து கனெக்ட் ஆகுங்க. அதாவது Myv three ads அந்த நிறுவனத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருக்குமே இதை பார்த்த உடனே ஒரே ஒரு விஷயம் ஃப்ளாஷாக இருக்குங்க. அது கண்டிப்பாக மைவி த்ரீ உறுப்பினர்களால் மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பிஎம்கேக்கும் மைவி த்ரீ ஆட்ஸ்க்கும் நிறையவே சம்மந்தம் இருக்குங்க. அந்த சம்மந்தம் எப்படியாப்பட்ட சம்மந்தம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பிஎம்கேல ஒரு நபர் இருந்தார். அவர் மைவி த்ரீ நிறுவனத்துக்கு என்னென்ன பண்ணாருன்றது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க. அது ரொம்ப பரவலாக பேசப்பட்டு வந்தது. பட் இருந்தாலும் மைவி த்ரீ உறுப்பினர்கள் வந்து சில பேர் பாமக இப்படி அப்படி, பிஎம்கே வருகின்ற ஆட்சியில் அது அப்படி அமையும், அதை காட்டுவோம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க. சில பேரோட அந்த தீர்க்க முடியாத அந்த அனுதாபம், கோபம், மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த அந்த ஆதங்கம் அதெல்லாம் வெளியே வந்ததுனால இப்படி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. நான் எதனால் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது மைவி த்ரீ ஆட்ஸ் மேலே நிறுவனம், அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுத்தார், சில பேருக்கு சப்போர்ட்டும் பண்ணார், அது எல்லாருக்குமே தெரியும். பட் ராமதாஸ் இருந்துக்கிட்டு அது எதுவும் வேண்டாம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இதுவும் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர், அதாவது அப்போ வந்து மக்களுடைய வைத்தறிச்சல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதான் மைவி த்ரீ ஆட்ஸ் மெம்பருக்கு மட்டும்தாங்க கண்டிப்பாக புரியும். ஏன்னா அவங்களுடைய வைத்தறிச்சல் அந்த ஒரு ரீசனுக்காக தான் இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்குன்ட்டு அவங்க இந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக நினைப்பாங்க. ஏன்னா எனக்கும் அப்படிதான் தோணுது. இன்கேஸ் உங்களுக்கு அந்த மாதிரி எங்களுடைய வைத்தறிச்சல தான் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா நீ தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு எதனால இப்படி நடந்துச்சு, பிஎம்கேக்குள்ள அப்படி என்னதான் நடக்குது, எதனால இப்படி இவ்வளோ பெரிய கருத்து வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகுந்தன் சொல்லிட்டு அவங்களுடைய ரிலேஷன் தான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பதவி கொடுத்துருக்காங்க. அதாவது கட்சிக்கு வந்து நாலே மாசத்துல ஒரு பதவி கொடுக்கறது கண்டிப்பா அன்புமணி ஐயாவால் ஏத்துக்க முடியல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலேயே அவருடைய கருத்தை வச்சுட்டாரு. ஏத்துக்க முடியும், நாலு மாசம் வந்தவங்களுக்கெல்லாம் ஏத்துக்க முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள வேணா தூக்கி போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ராமதாஸ் அவர்கள், இல்லை நான் சொல்றது தான் சட்டம், இது ஏன் கட்சி, நான் சொல்றதை எல்லாரும் கேட்கணும், விருப்பம் இருக்கிறவங்க இருங்க, இல்லாதவங்க தாராளமாக போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோவத்தோட பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல அலுவலகம் வச்சிருக்கேன், என்னை வந்து பார்க்குறவங்க தாராளமாக அங்கே வந்து என்னை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு அலைபேசி நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. உங்களுக்கு பார்க்கணும்னு நினச்சின்னா யூடியூப்ல நிறையா இருக்குது, தயவு செஞ்சு போய் பாருங்கள். ஸோ இதுதாங்க கதையோட சுருக்கம். இதெல்லாம் நடக்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க ஃப்ளாஷ் ஆகுது. எனக்கு அதான் நானும் மைவி த்ரீ ஆட்ஸ் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு அதே மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.